Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதமான திணையை வச்சு ஒரு லட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க, அந்த திணை லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் திணை லட்டாக செஞ்சாலும் பரவாயில்ல, இல்லாட்டி அப்படியே மாவு மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி லட்டாக கொடுத்துட்டிங்கன்னா ஆளுக்கு ஒரு லட்டு கொடுத்து இது பண்ணிடலாம். வாங்க, இந்த திணை லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ திணையை வந்து நான் ஒரு கப்பு, இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேங்க. எடுத்து நல்லா 2-3 தடவை நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு இது ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற போடணும். இது வந்து பொடியாக இருந்தால் கூட ரொம்ப அப்படியே ஹார்டாக இருக்கும். அதனால் நல்லா ஊற வச்சு மாவோ வேக வச்சா தான் உங்களுக்கு வந்து நல்லா வேகும், மாவாகும். அதனால் இதை ஊற வச்சிடலாம். இப்போ தண்ணி வச்சு ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. நல்லா கழுவிடணும். அதே சமயத்தில் கல்லுலாம் இருக்கும், அது நம்ம புடைச்சோ இல்லை அரிச்சோ எடுத்துக்கணும். இதை நல்லா 6 மணி நேரம் ஊற விட்டுலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா 6 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு டவரில் நல்லா நிழல் காய்ச்சலே காய வச்சிடலாம். இந்த தண்ணிலாம் காஞ்சி பழைய மாதிரி நல்லா வாயில் போட்டால் கடுக்கு கடுக்குன்னு அந்த அளவுக்கு நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சுருங்க. நல்லா பரப்பி விட்டு காய வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு நம்ம வந்து வறுத்து ரெடி பண்ணலாம். இப்போ இப்படியே காயட்டும். நான் கிச்சன் மேடையிலே தான் போட்டிருக்கேன்.
இப்போ பாருங்கள், இந்த திணை நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வெறும் கடாயில் வறுத்து எடுத்துடலாம். நெய்யோ எண்ணெயோ எதுவுமே ஊற்றக்கூடாது. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கருகிராமல் நல்லா ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். கடாய் காஞ்ச உடனே சிம்மில் வச்சுக்கலாம். இதை நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நல்ல வாசனை வரும். அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. கைவிடாமல் 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் அப்படியே கிளறிட்டே இருங்க. அதை கறியிடக்கூடாது, நல்லா வறுபடணும், நல்லா சூடு ஏறணும். இப்போ பாருங்கள், திணை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நுணுக்கிட்டு வந்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தட்டில் ஆற வச்சிட்றேன். இப்போ பாருங்கள், திணை ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நுணுக்கிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க.
இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு முந்திரி பருப்பு வறுத்தரலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அதுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு பொன்னிறமாக வறுத்துப்பட்டுருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச இந்த திணை மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் கிண்டி எடுத்துருங்க. இந்த நெய்யெல்லாம் வந்து இந்த மாவில் கலந்து வரணும், அதுக்காக தான். இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த மாவோட கொஞ்சோண்டு வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த திணையில் வந்து நம்ம தேன் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அது தகுந்த மாதிரி தேன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் வந்து அப்படியே லட்டு மாதிரி பிடிச்சாலும் பரவாயில்ல. இப்போ தேன் பத்தலை, நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா கலந்துட்டு இன்னும் சூடாக தான் இருக்குது. இப்படியே வந்து பிடிச்சி பாருங்கள், லட்டு மாதிரி பிடிக்க வரணும். பிடிக்க வந்துருச்சுன்னா அது கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் அப்படியே லட்டு மாதிரி பிடிச்சி குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை உதுத்து விட்டு அப்படியே நீங்கள் அப்படியே மாவு மாதிரி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு தேன் போட்டு இந்தளவுக்கு பக்குவம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இனிப்பு பத்தலைன்னு தோணுச்சுன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை, குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக கொடுத்தா தானே பிடிக்கும், அதனால் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கூட கலந்துக்கலாம். நான் வந்து இந்த திணையை வந்து லட்டு மாதிரி பிடிச்சி காமிக்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து மாவு மாதிரி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால் நான் லட்டு மாதிரியே பிடிச்சிறேன். இப்போ இந்த மாதிரி பிடிச்சி கொடுத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு லட்டு மாதிரி கொடுத்துடலாம்.
ஈஸியாக பிடிக்கிறதுக்கு வரும். இதை பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா ஒரு 5 நாள் கூட கெடாமல் நல்லாயிருக்கும். நீங்கள் ரவா லட்டு சாப்பிடுவீங்களா, அந்த டேஸ்ட் தான் இருக்கும். டேஸ்ட்டு வந்து திணையில் செஞ்சுருக்கோம் அப்படின்னு கலர் மட்டும் தான் கொஞ்சம் லைட்டு எல்லோவாக இருக்கும். மற்றபடி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான திணை லட்டு செஞ்சாச்சு. அதாவது முருகனை பார்த்து ஔவையார் வந்து தேனும் தினைமாவும் நான் உனக்கு தரேன், சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படி கேட்டதாக சொல்லுவாங்க. அது கரெக்டாக தப்பாங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். தப்பாக ரைட்டாங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த அருமையான திணை லட்டை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து குழந்தைகளுக்கு அடிக்கடி கொடுங்க, ரொம்ப சத்தானது. எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.